جي جي بني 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 Oke, yeah. jangan right. வரவிட்டார்கள் <tutututur> <tutur> அவர்களை விமர்சித்து எதிர்த்துதான் ஆரம்பிப்பார் அது இயல்பு ஆனால் அவருக்கு அவருடைய கட்சிக்கு ஒரு எனர்ஜி இருக்கிறது இயல்பாக ஒரு ஆதரவு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் ஆதரவு எனர்ஜி என்பது ஒரு வடிவமாக உருவமாக மாறி தேர்தலை சந்தித்து ஒரு கணிசமான வாக்குகளை பெற்று சீட்டுகளை வெல்வார்களா இல்லையா என்பது இன்றைக்கு எனக்கு சொல்ல முடியாது ஆனால் அவர் கூற ஆதரவு இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் குறைகள் இருக்கதான் செய்யும் ஆனால் சீர்தூக்கி பாத்தியர்கள் என்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பல கோரிக்கைகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள் சொல்லிட முடியாது குறிப்பாக மகளிர் உரிமை தொகை பெரும்பாலான பெண்களுக்கு போய் சேர்கிறது சிலருக்கு வேணால் சேராமல் இருக்கலாம் அதற்கு நிர்வாக காரணங்கள் இருக்கலாம் ஆனால் அந்த திட்டம் வந்து பெரும்பாலான வெற்றி தான் அடைந்திருக்கும் அதற்கு காரணம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட நடத்தை அவர்கள் வந்து இப்பொழுது ஒரு இண்டிபெண்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டியாக இல்லாமல் மத்தியிலே தமிழ்நாட்டால் நிராகரிக்கப்பட்ட பாஜகவுக்கு ஒரு சப்சிடரியாக நடந்து கொள்வதால் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆளுமை மிக்கவர்கள் தான் முன்பெல்லாம் தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள் அதுக்கு மாறுபட்ட தலைமை இப்பொழுது இருக்கிறது அதில் ஒற்றுமை இல்லை அவர்கள் கட்சிக்குள்ள எந்த குழப்பம் வந்தாலும் பஞ்சாயத்திற்கு உடனே டெல்லிக்கு செல்கிறார்கள் அதிலிருந்தே அவர்கள் மீது நம்பிக்கை மக்களுக்கு அவர்கள் நம்பிக்கை அவர்கள் மீது குறைகிறது பெரிய கட்சி முழுமையாக ஏற்றுக்கிறேன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் குறைத்து மதிப்பிடவில்லை ஆனால் அந்த கட்சி முன்பு இருந்த நிலையில் இப்பொழுது கிடையாது இரட்டலை என்பது ஒரு பவர்ஃபுல் சிம்பல் ஆனாலும் அவர்களுக்கு ஆளுமை மிக்க தலைவர்கள் அவர்களுக்குள்ள பிரச்சனைகள் அதுக்கப்புறம் எந்த இருந்தாலும் டெல்லிக்கு போறது அவங்களுக்கு ஒரு பெரிய எல்லாத்தோட அவங்க பாஜக கூட கூட்டணி வச்சது தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் நியதி உண்டு பாஜக யாரோட கூட்டணி வச்சாலும் அது வழங்காது அந்த தான் அண்ணா திராவிட கழகம் செல்கிறது அது போறதுனால ஒரு ஸ்பேஸ் வாக்கியூம் இருக்கிறது அந்த ஸ்பேஸ் வாக்கியூமை மற்றவர்கள் நிரப்ப முயற்சி செய்யலாம் இவருக்கு ஒண்ணு ஒரு ஆதரவு வருது அவருடைய ரசிகர்கள் எல்லா கட்சியிலும் இருக்கலாம் ஏன்னா இவ்வளவு நாளா அவர் வந்து ரசிகர்களா இருந்தவர்கள் அவர்கள் இப்போ அப்படி மாறும் பொழுது எல்லா கட்சிக்கும் சில கொஞ்சம் சேதாரம் ஏற்படும் ஆனாலும் இந்தியா கூட்டணி திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி தான் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும் இந்த கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது அதனுடைய பெரும்பான்மை வாக்குகள் ஒற்றுமையாக இருக்கிறது சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக காங்கிரஸ் கட்சி அங்கு இருக்கிறது அதனால் இந்த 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 கூட்டணி தான் வெற்றி பெறும் ஆனால் அவருடைய

இது வந்து ஒரு பய இது ஒரு ஒரு டோர்னமெண்ட் இந்த டோர்னமெண்ட்ல இந்தியா பங்கேற்குது இந்த பங்கேற்கும் பொழுது எதிர்த்து யார் ஆடுறான்றது இந்தியா நிர்ணயம் பண்றதுல அந்த டோர்னமெண்ட்ல யாரெல்லாம் என்ட்ரி கொடுக்குறாங்களோ அவங்க கூட ஆடிதான் ஆகணும் அதனால என்னை பொறுத்த வரைக்கும் விளையாட்டையும் அரசியலையும் கலக்கக்கூடாது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒன்னும் எல்லா விதமான ராஜாங்க உறவும் ஒண்ணு முறையில் அப்படி முடிஞ்சதுன்னா இந்தியாவில இருந்து இந்தியா தூதர் வந்து இருக்க இருக்கக்கூடாது பாகிஸ்தான் தூதர் இருக்க இருக்கக்கூடாது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானும் சில பிரச்சனைகள் இருந்தாலும் இது விளையாட்டோட கலக்கக்கூடாதுனால நீங்க கவனிக்கிறீங்க பேட்மிண்டனில் பாகிஸ்தான் பிளேயரோட ஆடுறமா டென்னிஸ்ல பாகிஸ்தான் பிளேயரோட எடுத்து ஆடுறமா செஸ்ல ஆடுறோம் நீங்க கவனிக்கிறது கிடையாது இது கிரிக்கெட்டா இருக்கிறதுனால ரொம்ப கவனிக்கிறீங்க ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் விளையாட்டையும் அரசியலையும் கலக்க வேண்டாம் ஒரு டோர்னமெண்ட்ல நம்ம

ஹாக்கியில் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒலிம்பிக்ஸில் நாளைக்கு வந்து வந்துருச்சுன்னா ஆட வேண்டாம்னு சொல்லுறீங்களா நாளைக்கே வந்து நம்மளுடைய செஸ் வீரர்கள் முக்கால்வாசி பேர் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க நாளைக்கு ஒரு பாகிஸ்தான் வீரரோட போட்டியில் போய் கலந்துக்க வேண்டிய நிலை லண்டனில் வந்துச்சுன்னா ஆட வேண்டாம்னு சொல்கிறீங்களா இல்லை டென்னிஸ் வீரர் வந்து விம்பிள்டன் ஆடும்போது ஒரு பாகிஸ்தான் வீரர் எழுத்து ஆடினாருன்னா ஆட வேண்டாம்னு சொல்லுறீங்களா நீரஜ் சோப்ரா வந்து ஜாக்வலனில் போடும்போது இன்னொரு அணியில் எழுத்து வந்து ஒரு பாகிஸ்தான் வீரர் வந்து ஜாக்வலின் போட்டால் ஆட வேண்டாம்ன்னு இது கிரிக்கெட்டாக இருக்கிறதுனால இதை பண்ணுறான் என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலையும் விளையாட்டையும் சேர்க்குவது

இது வந்து இது தான் இப்ப நீ நான் வரவேற்கிறேன் ஆனா லேட்டா தான் குறைச்சிருக்காங்க உலகத்துல எங்க நீங்க பாத்தீங்கன்னால ஜிஎஸ்டியா வேட்டா இருந்தாலும் ஒரே ரேட் தான் இருக்கும் மல்டிபிள் ரேட் இருக்கவே இருக்காது தான் மல்டிபிள் ரேட் இருக்கு பன்னுக்கு ஒரு ரேட்டு பட்டருக்கு ஒரு ரேட்டு பன் பட்டருக்கு ஒரு ரேட் எல்லாம் இருந்தது இந்தியாவில தான் இந்த மாதிரி குழப்பமான ஜிஎஸ்டியை கொண்டு வந்து இப்ப கொஞ்சம் சீர்திருத்திருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் சீர்திருத்தம் பண்ணணும் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இந்த பொருள் பொருளுக்கு எல்லாம் ஜிஎஸ்டியே கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய பொருள் ஒதுக்கிடணும் ஜிஎஸ்டி போட்டா ஒரே ஒரு ரேட் தான் போடணும் அப்படி தான் இருக்கு இன்னைக்கு மூணு ரேட் இருக்கு இங்க இப்ப அஞ்சு இப்ப பதி பதினெட்டு நாற்பதுன்னு மூணு ரேட் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ரேட் தான் ஜிஎஸ்டி இருக்குன்னா ஜிஎஸ்டி இந்த பொருளுக்கு தேவையில்லை இது வந்து அத்தியாவசிய பொருள் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த பொருளுக்கு ஜிஎஸ்டி போடக்கூடாது அப்படித்தான் உலகம் உள்ளா இருக்கு அந்த நிலையை நோக்கி செல்வார்கள் என்று நம்புகிறேன் ஏற்கனவே இருந்த குழப்பத்தை விட இப்பொழுது கொஞ்சம் சீர்திருத்தம் செய்திருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்கிறேன் ஆனால் காலதாமதமாக தான் இந்த சீர்திருத்தம் செய்திருக்கிறார்கள் கூட்டணி ஆட்சி அம்மையுன்றாங்க கூட்டணி ஆட்சி அமைஞ்சால் காங்கிரஸில் வந்து ஒரு பெருமான்மையாக இருக்குமா அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அதே ஏக்கங்களுக்கு தான் இருக்குது அதே ஏக்கம் தான் எதிர்காலத்துலேயும் இருக்கும் அந்த வாய்ப்பு வந்தா கடந்த காலத்துல வந்த வாய்ப்பு வந்த ஒரு ஒரு முறை வாய்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் அதை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை அந்த வாய்ப்பு வந்தால் நிச்சயமாக கட்சி அதை பயன்படுத்தி கொள்ளும் என்று நான் நம்புகிறேன் தீனியர்ஸ் ரைட்டா தேங்க் யூ தேங்க் யூ